Hi hello friends, welcome back to our YouTube channel Udumalai couples. நான் இந்த மேக்கப் எல்லாம் பண்ணி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெகன், சின்சியராக ஏதோ நோண்டிட்டு இருக்கேன்.
ம். இல்லை இல்லை, ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு அதை பார்த்துட்டு இருந்தேன், அதனால்.
ம் ஒரே நர்வஸாக இருக்குல்ல, பூரா புது முகங்கள்.
ஆமாம். ஸோ நம்ம வந்து இப்போது காந்திபுரமில் ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கோம்.
அதனால
ஸோ அது என்ன ஈவெண்ட் என்ன
சத்தமாக பேசினானா தான் இந்த சவுண்டு காது கேட்கும்.
அப்படிங்கிறியா?
ஆமாம்.
சரி, நம்ம வந்து காந்திபுரம்ல இங்கே ஒரு ஈவெண்ட்டுக்காக நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்காக நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம பார்த்த வரைக்கும் எல்லாமே ஒரு புது முகம் தான்.
ம்
யாரும் நம்மளுக்கு தெரியல.
ம்
நம்ம இனிமேல் தான் போய் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கணும் அவங்க கூட எல்லாம். ஸோ இது என்ன ஈவெண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம எல்லாமே பெண்ணா பிறந்து எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு எரால இருக்கோம் பாருங்க. பாரதியார் கண்ட புதுமை பெண்கள், அதெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ். ஆனா இப்ப டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா எல்லாம் ரொம்ப சூப்பரான டிஜிட்டல் கிட்ஸ் இல்லைங்களா? உங்களை எல்லாம் கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா?
இன்ஸ்டாகிராம்.
அப்கோர்ஸ் எக்ஸ்க்ளூசிவ், கரெக்டான பதில் அது. உங்களை எல்லாரையும் கண்டுபிடிச்சது இன்ஸ்டாகிராம் தான். ஆனா அந்த இன்ஸ்டாகிராமை கண்டுபிடிச்சவர் யாரு தெரியாது இல்லையா? ஹீஸ் கெவின் சிஸ்ட்ரோம் அப்படிங்கிறவர் தான் இன்ஸ்டாகிராமை கண்டுபிடிச்சவர். ஸோ நம்மளோட தந்தை அப்படின்னா கெவின் சிஸ்ட்ரோமை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் இருந்ததுனால தான் இத்தனை பெண்கள் பாருங்க எவ்வளோ அழகா ஒரே இடத்துக்கு கீழே இவ்வளோ பேர் கூடியிருக்கோம் இல்லையா? Since we don't have any address, any number, ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் மூலமா இத்தனை பேருக்கும் ஒரு தந்தை இருக்காருன்னா அது கெவின் சிஸ்ட்ரோம் தான். அந்த இன்ஸ்டாகிராமுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? சின்ஸ் விமன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும் பாருங்க. அப்படிதான் பில்லியன் ட்ரில்லியன் வந்து இன்ஸ்டாகிராமுக்கு மெட்டாக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. நம்மளால எத்தனை பேர் வந்து ஷைன் ஆயிட்டு இருக்காங்க. We are in a most special day in special place. பெண்கள் யாரெல்லாம் கண்ணுக்கு மை போடுவீங்க? இங்க இருக்கவங்க கண்ணுக்கு மை எல்லாருமே போடுவோம். பாவம் மேடம் போட மாட்டாங்க, இன்னில இருந்து போட்டுடலாம் சரிங்களா? ஸோ வெரி சிம்பிள். பவுடர் யார் போடுவீங்க? அதெல்லாம் ரொம்ப ஓல்டுங்க. பவுடர் போடுவீங்க. Compact, okay, that is very new trend இல்லைங்களா? காம்பேக்ட் எல்லாரும் வந்து ஒரு ப கண்டிப்பாக ஹேண்ட்பேக்கில் என்னோடதுலலாம் நிறைய வச்சிருப்பேன். ஸோ நான் நான் காம்பேக்ட்டு, ப்ரஷ்ஷு, ஐலைனர் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு காமனாகவே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு, கரெக்டுங்களா? இதுல யாராவது சொல்லிக் கொடுக்கணும்னு இருக்கா? இதுல என்ன பிராண்டு நல்லா இருக்கு அதுதான் நம்ம தேடி தேடி இனிமே நம்ம ஸ்கின்னுக்கு ஜென்டிலா மேக்கப்பே போடாம மாதிரி ஒரு நியூட் ஃபினிஷிங் வேணும் அப்படின்னு தான் எல்லாருமே பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு கரண்ட் ட்ரெண்ட்ல இன்னைக்கு இருக்கும் போது ரொம்ப வருஷமா நம்ம ஆதி காலத்துல எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மாலாம் வாங்கும் போது சொன்னாங்கன்னா ஐடெக்ஸ் இல்லைன்னா ஷ்ரிங்கார்ட், அதுலதான் அந்த பொட்டெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் பெருசு பெருசா வச்சு அனுப்பிச்சு விடுவாங்க. அவங்களும் அதை தான் வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் மாறிச்சுங்க, ஸ்டிக்கர் பொட்டெல்லாம் வந்துச்சுங்க. அப்புறம் எல்லாரும் ஸ்டிக்கர் பொட்டு மேல வந்து ரொம்ப மோகமாயிட்டாங்க. அதுல இன்னும் கிரேசியா என்னன்னா ஸ்டோன் வச்சது, அதுல ஜுமுக்கி வைக்கிற தொங்குற மாதிரிலாம் வந்துச்சு. அப்புறம் இங்கெல்லாம் லைனா வச்சுக்கிட்டே போனோம். ஸோ ஒன்னொண்ணுமே வந்து பெண்களை அழகுபடுத்துறதுக்காக வந்த விஷயங்கள் தான். இந்த அழகெல்லாம் எதுக்காக அப்படின்னா, can you say somebody எதுக்காக நம்ம எல்லாம் அழகா படுத்திக்கணும், அழகா இருக்கணும்? எக்ஸாக்ட்லி உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. What's your name, ma'am? Sreeja. Okay, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்ம வீட்டை விட்டு வெளியில வர முடியும், இன்னொருத்தங்களை பேச முடியும். Something do you think when we are in at bed coming up with night suit or nightie, putting one bun on head, how weird we are like. நம்மளை பார்த்தாலே நம்மளுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். இரு நான் கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுறேன். This is very common, we address the people, right? நம்மள ஊரே சேர்ந்த ஒரு ரூபா என்ன கிடைக்கும் ஒரு ரூபால அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கும் போது ஒரு ரூபால உங்களோட வயிறார உங்களோட மனதார எல்லாருக்கும் பசியார உணவளித்த யாரை கூப்பிடலாம்? கமலாத்தாள் பாட்டிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. பாட்டியோட முகத்துல இருக்கிறது வெறும் கோடுகள் அல்ல. இந்த கோடுகள்ல நிறைய பள்ளங்களும் இருக்கு, நிறைய ரேகைகள் இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே நிறைய பேருக்கு வயிறார சாப்பாடு கொடுத்து பசியார அவங்க மனசார வாழ்த்தி போனதுல வந்த ஸ்டார் ரேட்டிங்ஸ் அதெல்லாம். சோ அந்த ஸ்டார் ரேட்டிங்ஸ்க்கு ஒரு பலத்த கைத்தட்டல் நம்மளோட கமலாத்தாள் பாட்டிக்காக கொடுக்கலாங்களா? சரி, சுமாரா நீங்க ஒரு நாளைக்கு ஆஹ், எத்தனை இட்லி சுட்டிருப்பீங்க?
பத்தாயிரம் நூறு இட்லி சுடுவேன்.
நூறு இட்லி. நானூறா? ஏ எனக்கு தான் காது கேட்கலையோ. இது ஆறுநூறு என்பது சரியான பதில். ஆறுநூறு இட்லி வந்து சுட்டிருக்காங்களாம். அது இமேஜின் பண்ணி பார்க்கவே எங்கனால முடியாது பாட்டிமா.
அதெல்லாம் முடியாது.
எப்படி உங்களுக்கு இந்த எண்ணம் வந்துச்சு?
ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஐம்பது முதல் வாட்டி நீங்க ஒரு இட்லி சுட ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா, எப்படி உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு கொடுக்கணும்?
ஐம்பது பைசா.
அப்பா ஐம்பது பைசா.
அப்புறம் இப்போ ஒரு ரூபா.
அப்பெல்லாம் நீங்களாம் பிறந்துட்டீங்களா ஐம்பது பைசா இருக்கும் போதெல்லாம்?
அவர் இப்போ ஒரு ரூபா.
ஓகே, இப்போ ஒரு ரூபாய் போதுமா? அந்த ஒரு ரூபா?
போதும்.
இங்க எத்தனையோ கார்ப்பரேட் நிறுவனங்கள், எத்தனையோ பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ட்ரிபிள் நைன் ஒன்லி அப்படின்னு விற்கிறாங்களே, அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு ரூபாய்க்கு எப்படி விதவிதமா சட்னியெல்லாம் கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
சாம்பார் எல்லாம் கொடுப்பேன்.
எல்லாம் கொடுப்போம்.
சம்பாதிக்கிறாங்க அவங்க, நான் சம்பாதிக்க வேண்டாம்.
சார், நம்ம எல்லாம் ஒரு நாள் குரூப்பாக போய் பாட்டியோட இதில் இட்லி சாப்பிட்டு வரோம், ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகி அந்த டைம் இருக்குல்ல, அப்போல்லாம் இந்த மாதிரி மேக்கப்பு, ஹேர் ஸ்டைல் அதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை கண்ணு.
எப்படி உங்களை அலங்காரம் பண்ணாங்க?
அலங்காரம் சும்மா நான் ஒரு பிள்ளை இப்போ ஆளுக்கு எங்கள் ஊரில் அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டோம்.
அவ்வளோதான். நல்லா தலை நிறைய பூ வச்சு நல்லா பட்டு புடவை கட்டி இருக்கிற நகையெல்லாம் போட்டு அப்படியே தாத்தா பக்கத்தில் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் தெரியுமா?
ஆ தெரியும். இப்போல்லாம் பண்ணுறாங்க.
தெரியுமா?
எங்கள் ஊர் பிள்ளைலாம் கூப்பிட்டு வராங்கல்ல.
ஆ,
எங்கள் வயசுலையெல்லாம் இல்லை, இப்போ வயசில் பண்ணுறாங்க.
இப்ப வயசுல பண்றோம். நாங்க வந்து கல்யாணத்தையே அப்படி பிரம்மாண்டமா பண்ணுவோம்.
பண்ணுவீங்க. எங்கள் வயசுலையெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண.
மேக்கப்புக்கே நாங்க ஒரு லட்சம் செலவு பண்ணுவோம். நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க?
ஐயோ, நாங்கள் மேக்கப்பெல்லாம் பண்ணினா தான் சொல்லுவோம். சும்மா நீ சொன்ன ஒரு பட்டு சேலை கட்டுவோம், தலை சீவி பூ வைப்போம், பவுடரும் கூட அப்போல்லாம் பூச மாட்டோம்.
ஆ, ஆமா, பவுடர்லாம் உங்க காலத்துல என்னன்னு கூட தெரியாது போல.
அது தெரியாது. அது ப பொட்டுத்தான் வைப்போம்.
சரிங்க பாட்டி, இன்னைக்கு இருக்க எல்லா பேத்திங்களும் உங்களை பார்க்கறதுக்காகவே இங்க வந்திருக்காங்க. லாக்மே அகாடமி, குறிப்பா லக்ஷ்மி அவங்க வந்து பாட்டிமாக்காக ஏதாவது ஸ்பெஷலா பண்ணியே ஆகணும் அப்படின்னு இன்னைக்கு உங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க.
சரி, பண்ணிட்டு வர ஆசை நல்லா இருக்கட்டுங்க.
சரி, ஓகே. ஸோ பாட்டி அம்மாக்காக லாக்மே அகாடமி சார்பாக விமென்ஸ் டே செலிப்ரேஷன்ல ஒரு நினைவு கேடயம் அவர்களுக்காக வழங்கப்படுகிறது. நல்ல ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் அவங்களுக்காக நீங்க வந்து கொடுக்கலாம். அண்ட் பாட்டிமாக்காக வந்து இவங்க தினமும் துவைக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்காக ஒரு வாஷிங் மிஷின் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. லாக்மே அகாடமி is வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னலி சர்டிஃபைடு அகாடமி. ஸோ இன்னைக்கு எல்லாருமே வந்து வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்டே வந்து இன்டர்நேஷ்னலி சர்டிஃபைடு அப்படிங்கிறது போடுறது வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்க. It is mean international ஸ்டாண்டர்ட்ஸில் தான் இன்னைக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ பீப்புள் வுட் லைக் இன்னைக்கு எல்லா இன்ஃப்ளூயன்சஸுமே you come out with lot of brands across in Coimbatore. Any brand you go, இங்கே வந்து இந்த பிராண்ட் ஃபாரின்ல இருக்குது, இப்போ நம்ம ஊரில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இப்படி தான் நம்ம சொல்லி நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சர்டிஃபைட் பிராண்டை வந்து நீங்கள் லாக்மே அகாடமியில் any product you take no, they will be giving only international brand products in training. So அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் சர்டிஃபைடும் உங்களுக்கு வந்து லாக்மே அகாடமிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே படிச்சிட்டோம், how will you be curriculum will be started அப்படின்னா அவங்களே உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், கெரியர் பிஸ்னஸ் எப்படி க்ரோ ஆகணும், what is the first investment, அதில் எப்படியெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், இது எல்லாமே வந்து உங்களுக்கு லாக்மே அகாடமிலேருந்து மிஸ்ஸஸ் லக்ஷ்மி அவங்க வந்து she is very clear clean and keen on that. So அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல. டு Indhu Jegan influencer ரொம்ப க்யூட்டாக அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஐஸ்கிரீம் வாங்கி தராத செஞ்சு கொடு.
எஸ்,
ஆ, இந்த பக்கம் வா ஜெயலட்சுமி. இவங்கெல்லாம் இல்லாம எனக்கு வந்து லாக்மே அகாடமி கிடையாது கிடையாது.
கிடையாது. Okay, so Jayalakshmi and
She is makeup artist, so makeup faculty, she is hair faculty, she is student counselor.
okay. Okay. Okay.
So this is my team.
Team. So Indhu Jegan, ஏதாவது பேச விருப்பப்படுறீங்களா?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு இங்கே.
Thanks for coming, dear.
Thank you ma'am, thank you so much. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஈவெண்ட்க்கு வந்து என்ன நீங்கள் இன்வைட் பண்ணதுக்கு. Thank you, thank you so much ma'am.
Thank you, thank you very much. And we would like to move on for, okay, please ma'am.
பாட்டி, இப்போ இருக்கிற விலைவாசியில வந்து உங்களுக்கு எப்படி இந்த ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஃபேமிலியெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா?
நல்லா பண்ணுவேன்.
எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்கங்களா? உங்களுக்கு எப்ப இருந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு?
இந்த ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன். எங்கள் குடும்பத்தில் எங்கள் எங்கள் அம்மாயெல்லாம் இந்த கடை தான் காப்பி கடை, சில்லற கடை கடை இதை வச்சுட்ருப்பாங்க.
ம். சரி சரி.
இட்லி கடை.
ம்.
அப்புறம் அதை என்னையும் செய்ய சொன்னாங்க, நானும் செஞ்சுட்டுருக்கேன்.
இப்போ இது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா?
கட்டுப்படி ஆகாது, கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்.
உளுந்து அரிசியெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
சந்தோஷம்.
கேஸு மோடி கேஸு மூணு கேஸ் வரும்.
ஆமா, ஹெச்பி கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க வாரத்துல வாரத்துக்கு.
ம்.
இல்லை கண்ணு, மூணுமே மூணு கொடுப்பாங்க.
மூணுமே கொடுக்குறாங்க.
ஒரு மாதத்துக்கு மூணு.
ஆமா, பாட்டிக்கு மாசம் மாசம் கொடுத்துட்றாங்க.
ஃபோன் பண்ணால் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆ.
ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க.
ஓகே, thank you பாட்டி, thank you.
நமக்கான நாள் Women's Day. Let's celebrate. Happy Women's Day. வாங்க, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. Lakme Academy Gandhipuram wishes you
Happy Women's Day.